வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து நாங்க ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். அஹ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பன வந்து நிறுத்தப்பட போகுதா என்று. அதுக்கு ஒரு முடிவா வந்து இந்த ஒரு காணொளி இருக்கும். அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் அதே போல யூடியூப்லயுமே வந்துட்டு நான் ஒரு பதிவை போட்டிருந்தேன். நான் அஹ் அந்த விஷயங்கள் தொடர்பாக தான் இந்த காணொளி வந்து அமைய போகுது. அஹ் முக்கியமாக வந்து அஸ்வெசுமவில அதாவது நலன்புரி நன்மைகள் சபையினுடைய திட்டத்துல வந்து இன்னொரு புதிய பட்டியல் வந்து அதிகரிக்கப்பட்டு ஒரு கொடுப்பனை வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்க போறாங்க. அஹ் அடுத்தது வந்து ஒரு பட்டியல் நீக்கப்படவும் போகுது. அதை எதை புதுசா ஆட் பண்ண போறாங்க, எதை நீக்க போறாங்க, அஸ்வெசும தொடர்ந்து கொடுக்க போறாங்களா, இப்படியான நிறைய விஷயங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு விடையாக இருக்க போது. இன்றைக்கு தான் நீங்க இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்து எல்லாருமே கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனை வந்து தொடர்ந்து கொடுக்கப்படுமா அல்லது நிறுத்தப்பட போகுதா என்ற விஷயத்தை தான் தொடர்ந்து இதை வந்து கொடுக்க போறாங்க. ஐஎம்எஃப் ஓட இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து இனிமேல் அதற்கான வேலைப்பாடுகள் எல்லாம் தொடங்கி இது வழமை போல கொடுக்கறதுக்கான அடுத்த கட்ட வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால அஸ்வெசுமன்றது வந்து நிறுத்தப்பட போறதில்லை, அது தொடர்ந்து கொடுக்கப்பட போகுது என்ற ஒரு விஷயத்தையும், இதைத் தொடர்ந்து இந்த நலன்புரி நன்மைகள் சபையினுடைய இந்த திட்டத்துக்குள்ள இதன் இதுக்கு கீழே வந்து இன்னொரு புதிய பட்டியலை வந்து ஆட் பண்ண போறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் வந்து இந்த மூன்று விதமான கொடுப்பனவுகள் இருக்கு. முதியோர் கொடுப்பனவுகள், ஊனமுற்றோர் கொடுப்பனவு, அதே போல சிறுநீரக நோயாளிகள் கொடுப்பனவு. இந்த கொடுப்பனவுகள்லாம் வந்துட்டு நீங்க உங்களுக்கு எடுத்திருந்தவங்களுக்கு தெரியும், போஸ்ட் ஆபீஸ்ல இந்த கொடுப்பனவு வந்து இதுவரை காலமும் எடுத்துக்கொண்டிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த மாதம் அதாவது எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது. அந்த கொடுப்பனவு வந்து நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க, போஸ்ட் ஆபீஸ்ல வந்து எடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த கொடுப்பனவு போட்டிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் நான் வந்து நான் ஞாபகப்படுத்திட்டு போறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த மூன்று விதமான கொடுப்பனவுகள் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த முதியோர் கொடுப்பனவு என்றது வந்து இந்த முதியோர் கொடுப்பனவு வந்து நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும எடுக்கிறவங்களுக்கு இந்த முதியோர் கொடுப்பனவு கிடைக்குமா என்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து இருந்தது. இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அஸ்வெசும எடுக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு எந்த ஒரு வரம்பும் இல்லாம அஸ்வெசும எடுக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு எழுபது வயதை பூர்த்தி அடைந்திருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த முதியோர் கொடுப்பனவு வந்து கொடுக்க போறாங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மாற்று கருத்துமே இல்லை. நீங்க அஸ்வெசும எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி, உங்களுக்கு எழுபது வயது பூர்த்தி அடைந்து விட்டா நீங்க இதுக்குள்ள வந்து தெரிவாகுவீங்க என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன். அடுத்தது இப்-, என்ன ஒரு, அ, பட்டியலை வந்து இந்த அஸ்வெசுமக்குள்ள, அதாவது இந்த நலன்புரி திட்டத்துக்குள்ள வந்து ஆட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த முதியோர் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க அஸ்வெசுமைக்கு வந்து தெரிவாகி இருப்பீங்க. தெரிவாகி இருக்கக்கூடிய குடும்பத்துல எழுபது வயதுக்கு மேற்பட்ட, அ, வயோதிபர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நீங்க தெரிவாகி எந்த ஒரு சிக்கலும் இல்லாம பிரச்சனையும் இல்லாம உங்களோட கொடுப்பனவை நீங்க வழம மாதிரி எடுத்துட்டு இருக்கீங்க, அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய வங்கி கணக்குக்கே வந்து இந்த முதியோர் கொடுப்பனவையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியான வேலை திட்டங்கள் வந்து நடக்க போகுது. அதனால வந்து நீங்க போஸ்ட் ஆபீஸ்லயோ அந்த மாதிரி இல்லாம நீங்க அஸ்வெசும கொடுப்பனவை எந்த வங்கியில எடுக்கிறீங்களோ அதே அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய முதியோர் கொடுப்பனவையும் எடுத்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது இனிமேல் தான் வந்து இதை நடைமுறைப்படுத்துவாங்க என்ற விஷயத்தையுமே சொல்லிக் கொள்றேன். இப்ப நான் சொன்ன உடனே வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கிடைக்க போறது இல்லை, இனிமேல் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அஸ்வெசும கொடுப்பனவுக்கு வந்து தெரிவாகி இருப்பீங்க. ஆனா சில பிரச்சனைகள் காரணமாக உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து நீங்க எடுக்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த வங்கி கணக்குல வந்து உங்களுடைய கொடுப்பனவு கிடைக்காது. அதாவது நான் சொல்றது முதியோர் கொடுப்பனவு உங்களுக்கு அந்த வங்கி கணக்குல கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு அந்த அஸ்வெசும கூட உங்களுக்கு அந்த வங்கி கணக்குல இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த வங்கி கணக்குல கிடைக்காது. நீங்க வழமையா எப்படி எடுத்து எடுத்திருப்பீங்களோ அதே போல நீங்க வழமையா எடுப்பீங்க. அதுக்குன்னு சொல்லி மனுவலா ஒரு பட்டியல் வந்து தயாரிக்கப்பட்டு டிஎஸ் ஆபீஸ்ல உங்களுக்கு வழமையா கிடைக்கிற மாதிரியாக அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்கும். இப்படி கிடைச்சிட்டு இருக்கும் போதே உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது அஸ்வெசும வங்கி கணக்குக்குரிய அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்பட்டு உங்களுடைய வங்கி கணக்கு ஓகே ஆகும் அப்படின்னு சொன்னா அடுத்த, அஹ், அடுத்த மாதத்துல, அதாவது இன்றைய, அஹ், இந்த மாதம் உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சரி செய்யப்படும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு அடுத்த மாதத்திலயுமே வந்து உங்களுடைய அந்த விவரங்கள் வந்து ஐடபிள்யூஎம்எஸ்ல வந்து, அஹ், சேர்க்கப்படும். அங்க இணைக்கப்பட்டு உங்களுடைய ப-, தரவுகள் வந்து அங்க இணைக்கப்பட்டதுக்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய வங்கி கணக்குல அந்த கொடுப்பனவு மாற்றப்படும். அப்படி இங்க இருக்கக்கூடிய, அதாவது இந்த மனுவல்ல இருக்கக்கூடிய இந்த பட்டியலில் இருந்து உங்களுடைய பேர் இங்க மாற்றப்படும், மாற்றப்படுகின்ற போது இந்த மனுவல்ல இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல இருந்து நீங்க நீக்கப்படுவீங்க. என்னன்னு சொன்னா நீங்க இங்க எட் ஆயினீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து நீக்கப்பட்டு உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து நீங்க அஸ்வெசும கணக்கெல்லாம் சரி செய்த பிறகு உங்களுடைய அஸ்வெசும வங்கி கணக்குக்கே வரும் என்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து, அஹ், உங்களுக்கு வங்கி கணக்குல வந்து, அஹ், அக்கவுண்ட் இருக்குது, அஸ்வெசும எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து எழுபது வயது கடந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த வங்கி கணக்குலயே வந்து உங்களுக்கு உங்களுடைய கொடுப்பனவு வந்து கிடைக்கும், முதியோர் கொடுப்பனவு.
இன்னொரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இது இது நாள் வரைக்குமே வந்துட்டு அஸ்வெசுமைக்கு வந்து தெரிவாகி இன்னுமே கொடுப்பனவு எடுக்காம இருக்கிறவங்க, சில பிரச்சனைகள் காரணமாக இன்னுமே கொடுப்பனவு எடுக்காம இருக்கிறவங்களை உடனடியாக வந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்து சரி செய்து அவங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளுமாறு சொல்லப்பட்டிருக்குது. அதுவும் கடந்த மாதம், அதாவது எட்டாம் மாதம் இதற்கான பயிற்சிகள் எல்லாம் வந்து உத்தியோகத்தர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இனி வருகின்ற காலங்களில் இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நடந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம், அஸ்வெசும வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உங்களுக்கான கொடுப்பனை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. இதுல இன்னும் ஒரு விஷயத்தையுமே வந்து ஞாபகப்படுத்திட்டு போறேன். அந்த பிரச்சனைகள் என்னன்றதை வந்து நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அதாவது முதியோர் கொடுப்பனவு, நீங்க அஸ்வெசும எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்க, உங்களுடைய வங்கி கணக்குல வந்து பணம் வருது அப்படின்னு சொன்னா ஓகே. ஆனா சில பேருக்கு வந்து இன்னுமே வந்து அந்த பணம் எடுக்காம இருக்கிறார்களுக்கு இந்த முதியோர் கொடுப்பனவு வந்து அந்த வங்கி கணக்குக்கு வர போறதில்ல. அதுல என்னென்ன பிரச்சனை காரணமாக இந்த வங்கி கணக்குக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கல என்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்க பார்த்துட்டு போவோம். நீங்க இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இந்த விஷயங்களாலதான் வந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து உங்களுடைய கொடுப்பனவு உங்களுடைய கொடுப்பனவு கிடைக்காம இருக்குது. என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல முதலாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், பயனாளியின் இறப்பு, அதாவது முதியோர். இந்த நான் சொல்லிட்டு இருக்கிறது இந்த முதியோர் அஹ் கொடுப்பனவு வந்து எடுக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு தான் பயனாளியினுடைய இறப்பு. அடுத்தது வந்து பயனாளிக்கு வந்து தேசிய அடையாள அட்டை இல்லாம இருக்கிறது. அடுத்தது தேசிய அடையாள அட்டை இலக்கம் சரியாக இல்லாம இருக்கிறது. சமர்ப்பிக்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையின்படி பிறந்த தேதியும் குறிப்பிடப்பட்டுள்ள பிறந்த தேதியும் ஒன்றாக இல்லாம இருக்கிறது. அடுத்தது வந்து தேசிய அடையாள அட்டை இலக்கம் அஸ்வெசும பயனாளிகளின் பட்டியலில் இரு இடங்கள்ல காணப்படுறது. இது தொடர்பாக ஏற்கனவே வந்துட்டு நான் ஒரு காணொளி பதிவிட்டிருக்கேன், இரட்டை பதிவு தொடர்பாக. அதை தெரியாதவங்க அந்த ஒரு காணொலியுமே வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பயனாளியின் பெயரில், அதாவது அந்த முதியவரின் பெயரில் வங்கி கணக்கு தொடர்பான விவரங்கள் கணினி முறைமையில் காணப்படாது இருத்தல். இது வந்து மெனுவலா இருக்கிறது, அவங்களது வந்து கணினி முறையில சேர்க்கப்படாம இருக்கிற ஒரு விஷயம். அதாவது நீங்க அதை கீழே பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், பக்கத்துல நோ பேங்க் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். நிறைய பேருக்கு இந்த ஒரு அப்டேட் வந்து காட்டிட்டு இருக்கு. அடுத்தது வந்து கணினி முறைமையில் எழுத்து பிழைகளுடன் பெயர் காணப்படுதல். இது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம். இப்படியான பிரச்சனைகள் தான் வந்துட்டு காணப்படுது உங்களுடைய பணத்தை எடுத்துக்கொள்ள முடியாமல் போறதுக்கு. அப்ப இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்துட்டு நீங்க பணம் எடுத்துக்கொண்டு இருக்கும் போதே, அதாவது மேனுவலா ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டு நீங்க அதுல பணம் எடுத்துக்கொண்டு இருக்கும் போதே அந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து அதுக்கு பிறகு அடுத்தடுத்த மாதம் உங்களை இணைக்கப்பட்டு, அதாவது இந்த ஐடபிள்யூஎம்எஸ்ல இணைத்து உங்களுக்கு அந்த கொடுப்பனவை இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்காலத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதற்கான சுற்றறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பதாம் மாதம் இருபதாம் தேதியை வந்து கிடைச்சிருந்தது. இதற்கு முதல் இருந்த சுற்றறிக்கை வந்து திருத்தப்பட்டு இந்த ஒரு புதிய சுற்றறிக்கை வந்து கிடைச்சிருக்குது. இதன் அடிப்படையில வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து நாங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயம் பத்தாம் மாதத்துக்கான கொடுப்பனவு அஸ்வெசும கொடுப்பனவு வந்து கிடைச்சிட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய நாள் வரைக்கும் செக் பண்ணி பார்த்ததுல வந்து எந்த ஒரு கொடுப்பனவு வந்து கிடைக்கப்படையில. இன்றைக்கு வந்துட்டு இப்ப ஞாயிறா இருக்கிறபடியால இனி திங்கள் அப்படி நாங்க எதிர்பார்க்கலாம். வழமையா வந்து அஞ்சு பத்து இந்த மாதிரியான தேதிகள்ல வந்து கொடுப்பனவு கிடைக்கும். இனி வர இந்த கிழமைக்குள்ள வந்துட்டு பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. உங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனவு கிடைக்க பெற்றவுடன் உடனடியாக வந்து உங்களுக்கு நாங்க அறிய தருவோம். காணொலியாக பதிவு செய்ய காலதாமதம் ஆகினாலும் என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலேயோ அல்லது யூடியூப்லேயோ வந்து ஒரு போஸ்டாகவோ வந்து கண்டிப்பா வந்து நான் அந்த பதிவு வந்து உங்களுக்காக போடுவேன். தொடர்ந்து அஸ்வெசும தொடர்பாக புதிய ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.